மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் திரு சண்முகம் முன்னணியார் அவரோட பேசலாம். சார் வணக்கம். தர்மேந்திர பிரதான் நிதியை விடுவிக்க முடியாது, அரசியல் நோக்கத்திற்காக தமிழ்நாடு அரசு இதை செயல்படுத்துது, குறுகிய பார்வையோடு அணுகுது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
வணக்கம் வணக்கம்.
உங்களுடைய பார்வை என்ன?
மத்திய கல்வி அமைச்சருடைய இந்த கருத்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசாங்கத்தை மிரட்டுகிற ஒரு அத்துமீறிய செயல். இது முழுக்க முழுக்க அவர் அமைச்சர் பேசுறது அரசியல் சாசனத்துக்கு விரோதமானது. எந்த ஒரு சட்டத்திலேயும் கட்டாயம் மூன்று மொழியை படிக்க வேண்டும் என்று எங்க எந்த சட்டத்திலையும் சொல்ல, சட்டத்துல இல்லாத அல்லது மாநில அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளாத ஒன்றை வற்புறுத்துவதற்கு ஒன்றிய பிஜேபி அரசாங்கத்திற்கோ அதனுடைய கல்வி அமைச்சருக்கோ எந்த விதமான உரிமையும் இல்லை. இரண்டாவது, தமிழ்நாடு விசேஷமாக இருமொழி கொள்கையை கடைபிடிப்பது என்பது மாநில அரசாங்கத்தினுடைய கொள்கை. அது மாநில அரசாங்கத்துடைய கொள்கைக்கு விரோதமாக நாங்க சொல்றதை ஏற்றுத்தான் தீரணும், அப்பதான் நாங்க வந்து நிதி ஒதுக்கீடு செய்வோம் அப்படின்னு சொல்றதுதான் சட்டவிரோதம். ஆகவே மத்திய கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் அவர்கள் தன்னுடைய கருத்தை திரும்ப பெற்றுக் கொண்டு தமிழ்நாட்டுக்கு ஒதுக்க வேண்டிய, கல்விக்காக ஒதுக்க வேண்டிய நிதியை உடனடியாக ஒதுக்குவது என்பதுதான் சிறந்த அணுகுமுறையாக இருக்கும். அந்த முடிவுக்கு ஒன்றிய பிஜேபி அரசாங்கம் வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த விவகாரத்துல மத்திய அரசு அதே உறுதித்தன்மையோட இருக்கு. இதுல பிரதமருக்கு கடிதம் எழுதினாலும் மத்திய கல்வி அமைச்சருடைய பதில் அதுவா தான் இருக்கு. அடுத்த கட்டமா என்ன வாய்ப்பு இருக்கு தமிழ்நாடு அரசு முன்பாக?
இந்த தமிழ்நாட்டு மக்களை வந்து இந்த மத்திய அரசாங்கத்துடைய இந்த பாரபட்சம் அல்லது சட்டவிரோதமான செயல் அல்லது தமிழ்நாட்டை வஞ்சிக்கக்கூடிய இத்தகைய நடவடிக்கைகளுக்கு எதிராக தமிழ்நாடு தழுவிய அளவில் ஒன்றிய பிஜேபி அரசுக்கு எதிராக ஒரு பெரும் போராட்டத்திற்கான திட்டமிடுதலை மேற்கொள்ள வேண்டும். அதற்கான முன்முயற்சிகளை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மேற்கொள்ளும்.
உங்களுடைய கருத்துக்களுக்கு மிக்க நன்றி திரு சண்முகம்.
நன்றி நன்றி நன்றி.